பனை கண்டே.
மலர்களிலே பல நிறம் கண்டே.
விளையாட்டு நாயகன் பேரில் திருப்பாட்டு.
நாயகன் பேரில் திருப்பாட்டு.
நான் விளையாட்டு நாயகன் பேரில் திருப்பாட்டு. ஆயர்குலம் பிள்ளை விளையாட்டு,
ஆயகுலம் பிள்ளை விளையாட்டு.
ஆயர்குலம் பிள்ளை விளையாட்டு. அடியவர் கேடும் அருள் கூட்டு. ஆயர்குலம் பிள்ளை விளையாட்டு, அடியவர் கேடும் அருள் கூட்டு. மலர்களிலே
பல நிறம் கண்டே.
மாதவன் வடிவில் அது கண்டே, மலர்களிலே பல மலை கண்டே. மாதவன் வடிவில் அது கண்டே, மலர்களிலே பல மலை கண்டே.
பல நிறம் கண்டே.
பேரன்புமிக்க பெரியவர்களே, பெருமதிப்புக்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே, நாளைக்கல ரசிக பெரும மக்களே, நாடு போற்று நல்லவர்களே, இந்த ஊர் போற்று உத்தமர்களே, எண்ணற்ற விவசாய பெருங்குடி மக்களே, வியாபார பொதுமக்களே, இந்த விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற விழாக்குழு தலைவர் அவர்களே, இளைய பெண்ணின் மன்றத்தார்களே, தாய்க்குல மங்கையர்களே, உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நீங்க எத்தனை நாடகம் பார்த்திருக்கலாம், எத்தனை சினிமா சார்களை வருகிற மேடைகளை பார்த்திருக்கலாம். இருந்த போதிலும் இன்று நடக்கக்கூடிய நாடகம் புண்ணிய புராணம் சொல்லப்பட்ட தெய்வீக அருள் பெற்ற ஆன்மீக தத்துவம் இருந்த சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ முத்தால அம்மனுடைய நாடகம். முத்தால அம்மன் சொன்னா எங்கு பிறக்கின்றது, எங்கு வளர்கின்றது, அப்படி வளர்ந்து வருகின்ற நேரத்துல பிஞ்சு உள்ளத்துல சின்ன சின்ன வயசுல தன்னை அக்கினி பிரவமாக்கி இந்த உலக மக்கள் எல்லாம், அதாவது இந்த உலக மக்களா சிறப்பிக்க தகுதி கொடுத்த முத்தால அம்மனுடைய நாடகம். அப்படிப்பட்ட நாடகத்தை வைத்த விழா கமிட்டியாளருக்கும் விழாக்குழு தலைவர் அவர்களுக்கும் இந்த விழாக்கு வருகிறதற்கும் கடமை கண்ணி கட்டுப்பாடு என்று சொல்லப்பட்ட கண காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கும் எங்களது நாடக குழுவின் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் கண்ணதாசன் கண்ணதாசன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி எங்களுடைய நாடகத்தை துவங்குகிற நன்றி வணக்கம். முத்தாராமன் சொன்னால் கலைமகள், மலைமகள், அலைமகள் சொல்லப்பட்ட எத்தனை சக்தி படைத்த அந்த அம்மன் எத்தனை நாடகம் பார்த்திருந்தாலும் அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாடகத்தை வைத்த ஊர் பொதுமக்களுக்கு நல்ல நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு கதை பண்ணி தொடங்குகிறேன். வணக்கம். தாய் வீடு சமயபுரம் சன்னதி கண்ணபுரம் கோவில் என்றும் கோட்டை என்றும் கோலந்தரும் காளிபுரம் கோலந்தரும் காளிபுரம். தாய் வீடு சமயபுரம் தன்னரு கண்ணபுரம். தாய் வீடு சமயபுரம் தன்னரு கண்ணபுரம். கோவில் என்றும் கோட்டை என்றும் கோலந்தர் காளிபுரம் கோலந்தர் காளிபுரம். தாய் வீடு சமயபுரம் தன்னரு கண்ணபுரம். எட்டு திசை மலைகமலும் இளநீரும் திருமருந்து. எட்டு திசை மலைகமலும் இளநீரும் திருமருந்து. பட்டினியாய் நோம்பிருந்து பட்டினியாய் நோம்பிருந்து பகவிளக்கும் அவர் கொழுந்து பகவிளக்கும் அவர் கொழுந்து. தாய் வீடு சமயபுரம் தன்னருச்சே கண்ணபுரம். கோவில் என்றும் கோட்டை என்றும் கோலந்தர் காளிபுரம் கோலந்தர் காளிபுரம். தாய் வீடு சமயபுரம். எட்டு திசை மரகமலும் இளநீரும் திருமருந்து. எட்டு திசை மரகமலும் இளநீரும் திருமருந்து. பட்டினியாய் நோம்பிருந்து பட்டினியாய் நோம்பிருந்து பகவிளக்கும் தம கொழுந்து பகவிளக்கும் தம கொழுந்து. தாய் வீடு சமயபுரம் தன்னருச்சே கண்ணபுரம். கோவிலென்றும் கோட்டையரிடம் கோலங்கள் காளிபுரம், கோலங்கள் காளிபுரம், தாய் வீடு சமயபுரம், கண்ணல் கண்ணபுரம். இந்த நாடகம் சிறப்பு வாய்ந்த ஒரு நாடகம். அதாவது முத்தாரம்மன் எங்கு பிறக்கின்றது, எந்த நகரில் வளர்கின்றது, அப்படி வளர்ந்து வருகின்ற நேரத்தில் தன்னை அக்கினி பிரயோகமாக்கி இந்த உலக மக்கள் எல்லாம் கேட்ட உலகளை எப்படி அள்ளி கொடுப்பது என்கிற அரிய வாய்ப்பு. அப்படிப்பட்ட நாடகத்தை வைத்த ஊர் பொதுமக்களுக்கு விழா கமிட்டியாளருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கதைப்பணியை தொடங்கி நன்றி வணக்கம். தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. பாதைகள் தீண்டும் ஆண்டவன் காட்டும், பாதைகள் தீண்டும் ஆண்டவன் காட்டும், பாதத்தில் ஓசை மணி ஓசை. தேவன் கோவில்
மணி ஓசை
அருமை மகனே என்றொரு வார்த்தை வணங்கிடும் கோவில் மணி ஓசை.
கோவில் மணி ஓசை.
அருமை மகனே என்றொரு வார்த்தை வணங்கிடும் கோவில் மணி ஓசை. அன்னாரெல்லாம் எல்லோர் குரலில் அழைத்திடும் கோவில் மணி ஓசை. இது ஆசை இளவல் குரலோசை நல்ல மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்தி மணி ஓசை. அருமை மகனே என்றொரு வார்த்தை அழைத்திடும் கோவில் மணி ஓசை.
அருமை மகனே என்றொரு வார்த்தை அலைதரும் கோவில் மணியோசை.
அண்ணா எல்லோர் குரலில் உதவிடும் கோவில் மணி ஓசை. இது ஆசை இளவல் குரலோசை நல்ல மணி ஓசை தேவன்
கோவில் மணி ஓசை.
செய்திகள் சொல் மணி ஓசை. கிரேதா திரேதா துவாபுரா கலியுகா, கிரேதா திரேதா துவாபுரா கலியுகா என்று சொல்லப்பட்ட நான்கு யுகம். இந்த நான்கு யுகத்திலையும் ஆக்கல் அழித்தல் காக்கல் என்று சொல்லப்பட்ட ஆக்கம் சக்தி அழிக்கும் சக்தி சிவபெருமானை கொண்டு ஆதி பராசக்தி கொண்டு படைக்கப்பட்ட பிரமாதவனுக்கு கொண்டு. ஆகையினால் மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், நரசிம்ம அவதாரம், கல்கி அவதாரம், ராம அவதாரம் என்று சொல்லப்பட்ட எத்தனை அவதாரத்தில் ஒன்றான கண்ணனாக வடிவெடுத்து கேட்டவர்களை அள்ளி கொடுப்பதற்காக இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கின்றேன். பூலோகத்துக்கு வந்ததினால் பூலோகத்தை பார்க்கின்ற பொழுது சத்தியம் அழிந்து, தர்மம் அழிந்து, நீதி அழிந்து, நேர்மை அழிந்து உலக மக்கள் எல்லாம் ரொம்ப நொந்து போயிருக்கின்றார்கள். நாட்டிலே நல்ல மழை பெய்ய வேண்டும், நாட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக நாட்டு மக்களை எல்லாம் பார்க்கிறதுக்காக பல இன்ப துன்பங்கள் எல்லை கோடுகள் மாறி நாட்டு மக்களை எல்லாம் தடுமாறி போயிருக்கின்றார்கள். ஆகினால் கையிலங்கிரி செல்ல வேண்டும், சிவபெருமானை பார்க்க வேண்டும், ஆதி பராசக்தியை பார்க்க வேண்டும், படைக்கப்பட்ட பரமாத்மனை பார்க்க வேண்டும். பார்த்து இதற்கு என்ன உபாயம் என்பதற்காக பூ உலைக்கு வந்திருக்கின்றேன். ஆகையினால் ஆகையினால் ஆமா ஆகையினால் அந்த உபாய ஆதி பராசக்தி அந்த தாயை வணங்கிவிட்டு வருகின்றேன்.
பாடுங்க பாடுங்க.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வந்தாடும் கங்கை மலர் தோட்டங்களை எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
மூங்கில்களே எங்கள் ஒரு சோத்தவன் புகழ் வாழுங்களே. கொண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் வாழுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
குருவாயூர் தன்னில் அவள் தவழ்கின்றவள்,
ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், குருவாயூரண்டில் அவன் தவழ்கின்றவன். ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்,
குருவாயூர் தன்னில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன்
அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள், அந்த தேவி பராசக்தி காக்கின்றவள், அந்த தேவி பராசக்தி காக்கின்றவள்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன், பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுப்பா, அந்த பாரத போர் குடுக்கை சங்கரப்பா.
தாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார். பாண்டவர்
பாஞ்சாலி பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுப்பா, அந்த பாரத போர் குடுக்கை சங்கரப்பா. பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுப்பா,
ஆண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு
உரிமையுள்ள பங்கை கொடுப்பா, நான் படிப்பதற்கு இதை என்றும் பாடம் கொடுப்பா.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
கொடுத்த மூங்கில்களை பந்தாடும் கங்கை மலர் தோட்டங்களை எங்கள் மதுசூதனல் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக,
ஓ
காணக்குரல் கேட்கும் பொழுதே நினைத்தேன், எனக்கு காணக்குரல் எனது அருமை மைத்ரா என்னை நாடி வந்திருக்கின்ற காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது, அனைத்து தெரிந்த தாங்கள்
பேசுங்க பேசுங்க.
அனைத்து தெரிந்த தாங்கள் இந்த புலகத்திலே எத்தனை பெருமைகள் இருந்த போதிலும் எத்தனை நாணயங்கள் இருந்த போதிலும் தடம் புரண்டு நடந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம் ம்
ஆயினால் கைலைக்கு சென்று தேவலோகம் சென்று உலகத்தை பார்க்கிற பொழுது உலகத்து மக்கள் எல்லாம் தடம் புரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் இதற்கு என்ன உபாயம் தெரிந்தவங்களுக்காக பூ உலகைக்கு வந்திருக்கின்றேன்.
என்ன பூலோகத்திலே சத்தியம் அழிந்து கிடக்கின்றது, தர்மம் அழிந்து கிடக்கின்றது, அதர்ம அதர்மம் தலைவெடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஆமா,
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதையெல்லாம் நடத்தி கொண்டு வருகின்றார்கள். ஆகையினாலே இப்படியே பார்த்துக் கொண்டிருந்தால் மக்கள் அழிவு பாதையில் சென்று விடுவார்கள். அப்படித்தானே?
உண்மை உண்மை.
அப்படி அமர்கள் அதுக்கு நேரம் வந்து விட்டது. உம் உமா மகேஸ்வரி, பார்த்தாயா உனது அண்ணன் மாய கண்ணன் கூறிய வார்த்தைகளை?
சாமி. ஆம் சாமி.
ஆமா, என்னவென்று தெரியுமா?
கூறுங்கள் சாமி.
பூலோகத்தை பூலோகத்தை சற்று உற்றுநோக்கி பார்க்கும் பொழுது அதர்மம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றதா? அப்படி என்றால் நூத்தி ஏழு அவதாரங்கள் முடித்திருக்கின்றாய். நூத்தி எட்டாவது அவதாரமாக நான் எங்கு பிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தாய். அதற்கு நேரம் வந்து விட்டது உமா மகேஸ்வரி.
சாமி, நான் எங்கே பிறக்க வேண்டும்?
உம் அப்படி கேள். மாநில புறவியா பிறக்கின்ற பொழுதிலே எங்கு பிறக்க வேண்டும் என்றால் வீர மகேந்திராபுரி பட்டணத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றான் சாமியப்ப நாயக்கர். சாமியப்ப நாயக்கருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளன.
ஆம் சாமி.
ஆனால் அவன் ஆண் குழந்தை வரவிட்டு விட்டு கொண்டிருக்கின்றான். அப்படி இருக்கின்ற காரணத்தாலே அவனுக்கு ஆண் குழந்தை கொடுக்க கூடாது. மூன்றாவதாக பெண் குழந்தை தான் நீ பிறக்க வேண்டும்.
ஆகட்டும் சாமி. எனக்கு துணையாக யார் சாமி வருகிறார்?
உனக்கு துணையாக உனது அண்ணன் மாய கண்ணன் வரப்போகிறார்.
ஆகட்டும் சாமி.
உம் மாய கண்ணா,
மைத்ரா, கூறுங்கள்.
நீங்களும் மாநில புறவியாகத்தான் பிறக்க வேண்டும்.
இந்த பூலோகத்தில் மாநில பதவியாக பிறக்க வேண்டுமா? எந்த நாட்டில் பிறக்க வேண்டும்? யாருடைய குடும்பத்தினால் பிறக்க வேண்டும்?
ஓஹோ,
அப்படின்னு பிறந்து இந்த நாட்டு மக்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? தங்களை கூறுங்கள்.
வீர மகேந்திரபுரிக்கு கட்டப்பட்ட விஜய மாநகரத்திலே ராம ராமன் செட்டியாருக்கு ராமாய் ஆட்சிக்கு இன்னும் குழந்தை வரத்தை நான் கொடுக்கவில்லை.
விஜயமாநகரத்தில் ஓ,
ஆகையினாலே அங்கே சென்று, அதாவது ராமன் செட்டியாருக்கு ராமாய் ஆட்சிக்கும் மகனாக பிறந்து முத்து மாணிக்க செட்டியார் பேர் வைப்பார்கள். அந்த பேர் நாமத்தில் சத்தியத்தை நிலைநாட்டி அதர்மத்தை அழித்துவிட்டு கைலைக்கு வந்து சேர வேண்டும்.
தாங்கள் சித்தம் என்னுடைய பாக்கியம்.
உம் பிரம்ம நீங்களும் நீங்களும் ஒரே ஒரு நாள் மட்டும் வேளாராக அவதரிக்க வேண்டும்.
சொல்லுங்க.
எங்கே தெரியுமா?
எங்க சாமி?
வெள்ளுடைய பட்டியலே.
ஆ ம்
வெள்ளுடா என்பவன் நான் என்ற அகமாத்தை பேசிக்கொண்டு நான் தான் கடவுள் என்று சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான்.
ம்
அவனுக்கு சரியான பாடம் போட்ட வேண்டும் என்றால் உனது தங்கை மாநில புறவியாக பிறக்கப் போகிறாள்.
ஆ ம் சரி.
அங்கே முத்தாரம்மன் என்று காட்சி கொடுப்பார்.
சரி.
அங்கே சென்று நீ ராமசாமி வேளாராக அவதரிக்க வேண்டும்.
ம் அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆமா.
ஏன் சாமி, எனக்கோ படைக்கிற வேலை.
ம் ஆமா.
நான் அன்னைக்கு ஒரு நாள் வேளாராக வேஷமிட்டு போயிட்டேன்னா நான் செய்கிற வேலையை எனக்கு முதல்ல யார் செய்வா?
ம் ம் கடவுள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஏனென்றால் நீங்க நினைத்துக் கொண்டால் அங்கிருந்து கிட்டே படித்துக் கொள்ளலாம். சரியாக?
நீங்கள் சொல்கிற மாதிரி ஏற்கனவே என்னை சிறையில் வச்ச முருகன் அவர் பார்ப்பார்.
ம் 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 வாருங்கள், அமருங்கள்.
சரி.
என் அருமை மகன் சடையாண்டி தேவன் என் இடத்திற்கு வந்திருக்கின்றான். அவன் என்னவென்று கவனித்துக் கொள்ள வேண்டும். மகனே சடையாண்டி தேவா,
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமோ நமச்சிவாய நமக. தந்தை பரமேஸ்வரனே, தாய் பராசக்தியே, படைக்கப்பட்ட பிரம்மதேவனே, காக்கும் கண்ணா, உங்களுடைய பொற்பாதத்துக்கு பணிவான வணக்கம்.
எனது அருமை மகனே சடையாண்டி தேவா, என் இடத்திற்கு என்னை நாடி வந்திருக்கின்ற காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
தந்தையே, நானே ஒரு சிறிய மாமிசத்தை வைத்து விட்ட காரணத்தினாலே இந்த உலகத்தை நான்கு பிறப்பு பிறப்பாக கண்டறிந்து கொண்டீர்கள்.
ம் ஆமா.
மூன்று பிறப்பு முடித்துவிட்டு நான்காவது பிறப்பு எங்கு பிறக்க வேண்டும்?
சரி. உம் அதற்கு நேரம் வந்து விட்டது. உனது அருமை மாமா மாய கண்ணன் பூலோகத்தை சற்று உற்று நோக்கி பார்க்கும் பொழுது பூலோகத்திலே அதர்மம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது.
பூலோகத்திலே அனைவருமே ஆகிக் கொண்டிருக்கிறார்களா?
அதர்மம் அதர்மம் வெள்ளுடைய பட்டியலே.
எந்த ஊர்ல? அது ஊரா?
ஆமா, வெள்ளுடைய பட்டியலே அதர்மம் தலைவிரித்த ஆலயங்களை இயக்கப்பட்டு சத்தியமே இல்லை என்று வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்.
அக்காலங்கள் என்று பாராமல் கூட கற்பழித்து வருகின்றனர். ஆகையால் அவர்களுக்கு சரியான பாடம் போட்ட வேண்டும் என்றால்
இந்த பூலோகத்திலே விஜயமாநகரம் அதில் கட்டப்பட்ட சேராம சுற்றூரில் ராமன் தொட்டிக்கு மகனாக பிறந்து வீரமாக தோட்டியாக புகழ் பெற்று நாட்டுக்கு நல்ல புகழை தர வேண்டும், சத்தியத்தை நிலைநாட்டி காட்ட வேண்டும், தெய்வ நம்பிக்கை உருவாக்கி வேண்டும்.
ம் ம் ஆமா. ஆமா. ஆமா.
அப்படித்தானே இருந்தாலும் கூட அந்த பூலோகம் சென்று நிச்சயமாக தெய்வத்தை நிலைநாட்டி காட்டி விடுவேன்.
ம் ஆமா. ம் ம் அப்படி என்ன மாய கண்ணா என்ன ம்
மைத்துனா, மைத்துனா, என்ன ஆச்சரியம்! அடுத்தது அறியாதது, புரிந்தது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது அனைத்து தெரிந்த தாங்கள் தங்களுடைய சிவபெருமானுக்கும் கங்காதேவிக்கும் பிறந்த சடையாண்டியை போய் இந்த புலத்தில் தோற்று வம்சத்தில் பிறக்க வேண்டும் என்றால் எதற்காக பிறக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று எடுத்து கொடுங்கள்.
ஓ ம் ம் சரி. ம் ம் அதைத்தானே இப்ப கூறிக்கொண்டு இருந்தேன். ஏனென்றால் பூலோகத்திலே சத்தியம் அழிந்திருக்கிறது, அதுதானே உங்களுக்கு சந்தேகம்.
ஆமா,
இப்பொழுது அதற்கு நேரம் வந்துவிட்டது. தெய்வ சக்தியை உருவாக்கி காட்ட போகிறான் எனது அருமை மகன் சடையாண்டி தேவன்.
சரி,
அது சற்று அமருங்கள். இப்பொழுது பார் வேடிக்கை. எனது அருமை சடையாண்டி தேவா, பாருங்கள் உனது அருமை மாமா கண்ணன் கூறிய வார்த்தைகளை.
விளையாட்டு தானே,
உன் மீது சந்தேகமா வரவே கூடாது,
விளையாட்டு பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
எப்பொழுதுமே வரவே கூடாது. ஆகையினாலே இப்பொழுதே சென்று பூலோகத்தை சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும், அதர்மத்தை அழித்து விட வேண்டும்.
ம் ஆகட்டும்.
இப்பொழுதே தெய்வ சக்தியை உருவாக்கி தர வேண்டும்.
தூங்குறவங்களாம் எழுப்பி விடுங்க, சாமி அழைக்க போறாங்க.
கண்ணா, மாய கண்ணா, மகிஷூரனா, உங்க விளையாட்டே ஒரு விளையாட்டு தான்.
தாய்மார்கள்லாம் எழுப்பி விடுங்க.
கூறுங்கள்.
பிள்ளையை போட்டு ஆடுறீங்க தொட்டியில, அதை கிள்ளி விட்டு கத்த விடுறீங்க நீங்க.
அது தெய்வ வழிபாடு தானே.
தெய்வ வழிபாடாக ஏனென்றால் இந்த பூலோகத்திலே தெய்வ நம்பிக்கை வர வைக்கப்பட்டானே, தாங்கள் துணையாக இருந்தால் நிச்சயமாக அழைப்பேன்.
ஆமா, கண்டிப்பா.
வாங்க.
மைதா சிவபெருமான் கொடுத்த வரத்தினார் இந்த பூலத்திலே சத்தியம், தர்மம், நீதி, நேர்மைகள் அத்தனையும் உருவாக்க வேண்டும். எதை எங்கெங்கே என்ன பண்ணணுமோ அந்த காட்சியெல்லாம் தாங்கள் கொடுக்க வேண்டும்.
ஆகட்டும். அன்பார்ந்த பக்கத்தில் கூடிய பொதுமக்களே, எல்லாரும்.